பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாலோவர்ஸோட புறா நம்ம கிட்ட வந்து 2 புறா வந்துருக்கு. ஸோ வந்து நமக்கு வந்து ப்ரீடுக்காக வந்து கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த புறா நம்ம வந்து பறக்க விட போகிறோம். ஸோ வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எதுக்கடா கொடுத்த புறா வந்து பறக்க விடுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ அது வந்து வேற ஒன்றும் கிடையாது. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லாஃப்ல வந்து சுத்தமாக வந்து இடம் கிடையாது. ப்ரீடிங் கேஜ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா புறாவாக வந்துருக்கு. அதனால நான் வந்து அப்புறமா வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். இப்போதைக்கு அந்த புறாவை எடுத்துன்னு போயிட்டு ஒரு ஓப்பனான இடத்துல போய் பறக்க விட்டுடலாம். பார்க்கறதுக்கு சாதா புறா மாதிரி இருக்கு, ஆனால் பயங்கர சூட்டி. சுற்றி பார்த்தீங்கன்னா ஓப்பன் பிளேஸ், உச்சி வெயில். கரெக்டாக டைம் வந்து 12:31 ஆகுது. இப்போ வந்து நம்ம உச்சி வெயில தான் விட போகிறோம்.
இது வரைக்குமே இந்த புறா வந்து ட்ரைனிங் போட்டதெல்லாம் வந்து கிடையாது அந்த தம்பி. ஸோ வந்து புறா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 பிரீடு கிட்ட பண்ணிச்சான் அப்படின்னு தான் வந்து என்கிட்ட வந்து சொல்லி கொடுத்தான். அப்படி இப்படின்னு பார்த்தாலும் அவங்க வீட்டை சுற்றி மட்டும் தான் வந்து புறா வந்து பறந்துருக்கு போல. இப்போ வர நம்ம வந்து இங்க திறந்து வந்து விட போறோம். நான் வந்து அந்த வீட்டுல வந்து சொல்லியிருந்தேன், அவங்க வீட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் கரெக்டாக ஒரு 20 கிலோமீட்டர் கிட்ட வருது. ஸோ வந்து இவ்வளோ நாள் வந்து வார்ம் அப்லேயே இருந்தால் மட்டும் தான் புறா வந்து வீட்டுக்கு வந்து போவோம். பிரீட் கேஜில் வந்து இருந்துச்சு வேற. ஸோ வந்து புறா வீட்டுக்கு போமான்னு தெரியல. உங்களால் கெஸ் பண்ண முடிஞ்சா மறக்காம அந்த கமெண்ட்ல போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ நான் வந்து அப்டேட் வந்து பண்ணுறேன். Thank you.